இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களிலும் நானே ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை அன்னை ஆதி பராசக்தியானவள் நமக்கு உணர்த்துகிறாள். இந்த ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்குமே அம்பிகையினிடத்திலும் இருந்துதான் சக்தியானது சென்று சேர்ந்திருக்கிறது. அத்தனை சக்திகளும் மீண்டும் ஒன்று திரண்டு அம்பிகையிடமே வந்து அம்பிகையானவள் போரிட்டு இந்த மகிஷாசுரனை வெல்கிறாள் அப்படிங்கிற மாதிரி அந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க இந்த பெண்மணி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நவராத்திரியில் பொம்மைகளை வைத்து ஏன் வழிபடுகிறோம் அப்படிங்கிறது தான் அவருடைய சந்தேகமாக இருக்கிறது. இந்த பொம்மைகள் வைப்பது அப்படிங்கிறத கொலு வைக்கிறது அப்படிங்கிற பேர்ல சொல்றா இல்லையா? ஒரு கொலு அப்படின்னு சொன்னா அந்த கொலு படியில வெறும் பொம்மைகளாக வைத்து வணங்குகிறார்களே, இதனுடைய தாத்பரியம் என்ன? அதுவும் கொலு பொம்மைகள் சொல்லி பார்த்தா வெறும் சுவாமி பொம்மைகள் மட்டும் வைக்கிறது இல்ல. ஒரு பாப்பா பொம்மைன்னு கொண்டு போய் வைக்கிறா, ஒரு செட்டியார் பொம்மைன்னு ஒரு கடை வச்சுட்டு இருக்கிற செட்டியார் மாதிரி ஒரு பொம்மையை வச்சுட்டு இருக்கா, குபேர பொம்மையெல்லாம் கொண்டு போய் வைக்கிறா, விளையாட்டு சாமான்கள்லாம் கொண்டு போய் வைக்கிறாளே, இப்படி நிறைய பொம்மைகளை வைத்திருக்கிறார்கள். வாத்து மாதிரி வைக்கிறா, மீன் மாதிரி வைக்கிறா, கிளி மாதிரி எல்லாம் வைக்கிறாளே, இப்படி முதல பொம்மை கூட கொண்டு போய் வைக்கிறா. இதையெல்லாம் வைத்து வழிபட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது தான் அந்த நேயரினுடைய சந்தேகமாக இருக்கிறது. சுருங்க சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளிலும், ஜீவராசிகள் மட்டுமல்ல, உயிரினங்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களிலும் நானே ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை அன்னை ஆதி பராசக்தியானவள் நமக்கு உணர்த்துகிறாள். எதன் மூலமாக? இந்த பொம்மைகளின் மூலமாக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இதை வந்து நம்ம புராணோக்தமா பார்க்கும் பொழுது அந்த மகிஷாசுரன் என்கின்ற அந்த அசுரனை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் மாபெரும் அசுர சக்தியை படைத்தவன், அவனை ஒரு பெண்ணால் மட்டுமே அழிக்க முடியும் அப்படின்னு ஒரு வரம் இருக்கும் பொழுது அவனுக்கு, ஆக அந்த பெண்ணானவள் எத்தனை சக்தி வாய்ந்தவளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுடைய சக்தியும் அவளிடத்திலே ஒடுங்கி இருக்க வேண்டும், அனைத்திற்கும் அவளே அதிபதியாக இருக்க வேண்டும் என்று வரும் பொழுது பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர் உட்பட முப்பத்து முக்கோடி தேவர்கள் உட்பட இதுபோக ஏழு பதினான்கு லோகங்களிலும் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளிடமிருந்தும் அந்த சக்தியானது சென்று அம்பிகையிடம் சேருகிறது. அந்த சக்திகளின் துணையோடு இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் சொன்னா, இந்த ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்குமே அம்பிகையினிடத்திலும் இருந்துதான் சக்தியானது சென்று சேர்ந்திருக்கிறது.
அத்தனை சக்திகளும் மீண்டும் ஒன்று திரண்டு அம்பிகையிடமே வந்து அம்பிகையானவள் போரிட்டு இந்த மகிஷாசுரனை வெல்கிறாள் அப்படிங்கிற மாதிரி அந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கணும். இது மூலியமா இந்த புராண கதையின் மூலமாக நமக்கு எது புரியறதுன்னு சொன்னா, இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளிடமிடத்திலுமே அதாவது ஒரு இயக்கம்னு இருந்தாலே அந்த இயக்கம் எதிலும் இயங்கும் இயக்கம் நானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருவிளையாடல் சினிமால ஒரு பாட்டு வரும் தெரியுமா? அந்த இயக்கம் அப்படின்னு வந்தாலே அது சக்தி அப்படின்னு புரிஞ்சுக்கணும், எனர்ஜி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எனர்ஜி அப்படின்னு சொன்னாலே சக்தின்னு சொல்றோம். அந்த சக்தியைத்தான் நாம் ஆதி பராசக்தியாக பார்க்கிறோம். இதுல வந்து இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா முதலெல்லாம் வச்சிருக்காளே, காக்கா வச்சிருக்கா, கிளி வச்சிருக்கா, இப்படி எல்லாம் பொம்மைகளை வைக்கிறாளேன்னு சொன்னா அவை அனைத்துமே உயிரினங்கள் தானே, இயங்கக்கூடியவை தானே. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, ஓருயிர் பிராணி முதல் ஓருயிர் பிராணி, ஈரறிவு பிராணி, மூவறிவு பிராணி எல்லாம் பிரிக்கிறோம் இல்லையா? ஓரறிவு பிராணின்னு சொல்லி வந்தா தாவரங்கள் முதலானவைகளை சொல்கிறார்கள். அதனாலதான் இந்த நவராத்திரியில பார்த்தோம்னா கீழே ஃபர்ஸ்ட் லைன்ல பார்த்தோம்னா பார்க்கு மாதிரி போட்டு ஒரு மணல்லாம் வச்சு அதுல ஒரு சில விதைகளை எல்லாம் தெளித்து விட்டுருப்பா. இந்த கடுகு, வெந்தயம் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருப்பா. அதெல்லாம் முளைச்சு வந்திருக்கும், ஒரு தாவரம் மாதிரி முளைச்சு வர்றது. ஆக அந்த தாவரங்களினுடைய அசைவிலும் நானே இருக்கிறேன், அந்த தாவரங்களிடத்திலே இருக்கக்கூடிய உயிரிலும் நானே கலந்திருக்கிறேன்னு சொல்லி அம்பிகையானவள் நமக்கு உணர்த்துகிறாள். அப்புறம் இரண்டாவது ஸ்டெப்புன்னு போகும் பொழுது அதுல எறும்பு போன்ற அந்த ஊர்வனகள் அப்படின்னு இருக்கு இல்லையா, பாம்பு பல்லின்ற மாதிரி இந்த ஊர்வன பொம்மைகள் எல்லாம் வச்சிருப்பா. மூன்றாவது ஸ்டெப்ல பார்த்தோம்னா பறவை பொம்மைகளை வைத்திருப்பார்கள், அவை பறக்கவும் செய்யும், அந்த மாதிரி இருக்கக்கூடியது. அடுத்து நான்காவது ஸ்டெப்ல பார்த்தோம்னா அதுல வந்து அடுத்த ஸ்டெப், அடுத்த ஒரு மிருகங்கள், காதுள்ள மிருகங்கள் சொல்றோம்ல, அந்த பொம்மையெல்லாம் வச்சிருப்பா. அஞ்சாவது ஸ்டெப்ல பார்த்தோம்னா சிங்கம், யானை முதலான பொம்மைகளை வைத்திருப்பார்கள். ஆறாவது ஸ்டெப்ல பார்த்தோம்னா மனிதர்கள், இந்த குறவன் குரத்தி, அப்புறம் மேலதாளத்தோடு இருக்கக்கூடியது, நீங்க சொன்ன இந்த செட்டியார் அந்த கடையெல்லாம் வச்சிருக்கிறதெல்லாம் மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களை ஆறாவது ஸ்டெப்ல வச்சிருப்பார். அதற்கு அடுத்தபடியாக ஏழாவது ஸ்டெப் பார்த்தோம்னா இந்த மனிதர்களிலேயே ஞானியர்களாக இருந்திருப்பார்கள் அல்லவா, அதாவது விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், பக்த மீரா, அந்த மாதிரி திருவள்ளுவர், இந்த மாதிரி பொம்மைகள் எல்லாம் வச்சிருப்பா. புத்தர் உள்பட அந்த மாதிரி பொம்மைகள் எல்லாம் வச்சிருப்பா. அதற்கு அடுத்த ஸ்டெப்ல போகும் பொழுது தசாவதாரம் போன்ற அந்த தெய்வீக பொம்மைகளை வைத்திருப்பார்கள். கடைசியா ஒன்பதாவது ஸ்டெப்ல பார்த்தோம்னா அன்னை ஆதி பராசக்தியை கொண்டு போய் வைத்திருப்பார்கள். சைட்ல பார்த்தோம்னா பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரருடைய பொம்மையெல்லாம் இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா மனிதனுடைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது, உயிரினங்களுடைய வளர்ச்சியை குறிக்கக்கூடிய விதமாகவும் இருக்கிறது. இது போக இந்த ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வசிக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளினுடைய சக்திகளும் எனக்குள்ளாக அடக்கம். இது போக அனைத்து ஜீவராசிகளிலும் நானே வியாபித்துக் கொண்டிருக்கிறேன் என்கின்ற அந்த தத்துவத்தை நமக்கு உணர்த்துவதுதான் இந்த நவராத்திரியிலே பொம்மைகளை வைத்து வழிபடுகின்ற அந்த சம்பிரதாயம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.